எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணியன் கோபி. இது உங்கள் Positive Politics. நேற்று தேர்ட் அக்டோபர் அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து கலைச்செல்வன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துனதில் பங்கேற்றிருந்தாங்க. அதில் அவங்களோட ஸ்பீச்சில் கலைச்செல்வன்கிறவங்க யார், அவங்க என்ன சாதிச்சிருந்தாங்க, எதுக்காக அந்த பாராட்டு விழா, வேறு என்னெல்லாம் வந்து அது முக்கியமான துறை, எந்த துறையில் அவர் வந்து என்ன ஒரு பதவி ஏற்றதுனால பாராட்டு விழா, அப்புறம் அந்த துறையில் உள்ள முக்கியமான அம்சங்கள், நம்ம நாட்டில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் மோடிஜி கொண்டு வந்திருக்கிறாங்க, கடந்த பதினோரு ஆண்டில் அந்த துறையில் என்னென்ன மாற்றங்கள் வந்திருந்துச்சு, உலகளாவியில் என்ன இம்பேக்ட் இருந்துச்சு, இளைஞர்கள் வந்து இவர் மூலமாக இவர்கிட்ட என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பேசியிருந்தார். அந்த ஸ்பீச்சோடைய ஒரு ஹைலைட்ஸ் என்னெல்லாம் முக்கியமான விஷயங்கள்ங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னு சொன்னால், கலைச்செல்வன் அவர்கள் யாருன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி அவர் தமிழ் வழி கல்வியில் படித்து ஒரு கிராமத்தில் ஒரு முதல் முறையாக படித்து வளர்ந்து மதுரையில் வந்து பிகாம் ஃபார்மசி முடித்து டெல்லியில் பிஹெச்டி பண்ணிவிட்டு இப்போது அவர் வந்து இந்தியன் ஃபார்மகோப்பியா, எனக்கு அந்த கரெக்டாக ப்ரொனவுன்சியேஷன் தெரியல, அதோடைய அந்த கமிஷனோடைய சயின்டிஃபிக் டைரக்டராக அப்பாயிண்ட் ஆயிருக்கிறார். அது வந்து ஒரு அட்டானமஸ் பாடி. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மருந்து மருந்தியல் துறை, இந்தியன் ஃபார்மகோப்பியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கூகுளில் போட்டு என்ன ப்ரொனவுன்சியேஷன்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபார்மசிட்டிக்கல் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஃபார்மகோப்பியான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தமிழில் வந்து மருந்தியல் மருந்தியல் துறை, அதாவது எல்லா மருந்துகளுடைய மேனுஃபேக்சரிங் ரெகுலேஷன்ஸு, ட்ரக்ஸோடைய மேனுஃபேக்சரிங் ரெகுலேஷன்ஸு, இதெல்லாம் வந்து கண்காணிக்கக்கூடிய, இதெல்லாம் ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு துறை. அந்த துறையோடைய டைரக்டராக வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க. இவர் வயசும் வந்து கம்மி தான். ஸோ சுயமாக உழைச்சி இப்போ சின்ன கிராமத்தில் இருந்து தமிழ் வழி கல்வியில் படித்து இவ்வளோ பெரிய ஒரு உயரத்துக்கு வந்து வந்ததுனால அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு உத்வேகமாக இருக்கும். எல்லாராலையும் முடியும், இது ஒரு சிலருக்கு தான் இதுவேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளோட கோலை வந்து சுருக்கிக்க கூடாது, நம்மளாலையும் வந்து பெருசாக சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகம் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இதோடைய நோக்கம்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு. ஸோ அது கூட சேர்த்து என்ன விஷயம் சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவர் வந்து எவ்வளோ தூரம் உழைச்சிருக்கிறாருன்னு சொன்னால், எவ்வளோ தூரம் அவர் வந்து எக்ஸ்பர்ட்னு சொன்னால், கிட்டத்தட்ட நூற்றி முப்பது ரிசர்ச் ஆர்டிகல்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஸ்டாகரிங் நம்பர் தான் நினைக்கிறேன். அது வந்து இன்டர்நேஷனல் ஜேர்னல்ஸ், இந்தியன் ஜேர்னல்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த துறை சார்ந்த ஜேர்னல்ஸில் நூற்றி முப்பது ரிசர்ச் ஆர்டிகல்ஸ் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் வந்து பயங்கர நேர்மையான ஒரு நாணயமான ஒரு எக்ஸ்பர்ட்டு. அப்போ இதிலேருந்து குழந்தைங்க இல்லை இளைஞர்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், எல்லாரும் போய் இன்ஜினியரிங்கில், டாக்டரில், மெடிக்கல்லையே போய் உழாமல், இல்லை அதுக்கப்புறம் சிவில் சர்வீஸ் இப்படியே உழாமல் ஏகப்பட்ட துறைகள் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான துறை. நம்ம வந்து நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறோம். அப்போது மருந்து வந்து அவ்வளோ முக்கியமான துறை. அந்த மருந்துலேயுமே வந்து ஒரு ஒரு மருந்துக்கும் எப்படி வந்து பெர்மிஷன் கொடுக்குறதா இருக்கட்டும், லைசன்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், எவ்வளோ நாள் வந்து அதோட லைசன்ஸ் இருக்கிறதா இருக்கட்டும், அதோடைய குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் இவ்வளோ முக்கியமான துறை இருக்குது. அந்த துறையில் வந்து நம்ம வேலை பார்க்கணும். இப்போ இது வந்து அட்டானமஸ் பாடி, இது வந்து கவர்மெண்ட்டுக்கு கீழே கவர்மெண்ட்டோட டைரக்ட் கண்ட்ரோலில் இருக்காது. ஈவன் தோ கவர்மெண்ட் சர்வடாக இருந்தாலும் கவர்மெண்ட்டோடைய சம்பளம் வாங்கினா கூட இது வந்து அட்டானமஸ் பாடிங்கும் போது அவங்களுக்குன்னு வந்து ஒரு ஒரு சுய இது இருக்கும். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கவர்மெண்ட்டையுமே அவங்களால ரெகுலேட் பண்ணுற ஒரு பொசிஷன் வேணும். ஏன்னா கவர்மெண்ட்டுமே ஒரு சில மருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுமா இருக்கட்டும், இல்லாட்டி மேனுஃபேக்சரிங் பண்ணுற மாதிரிலாம் நடக்கும். அப்போ இவ்வளோ சக்தி வாய்ந்த இவ்வளோ யுனிக்கான ரொம்ப முக்கியமான துறைகளும் இருக்குது. அதனால் இளைஞர்கள் வந்து அந்த துறையும் கொஞ்சம் கவனம் பண்ணுங்க, கவனம் பண்ணி அதையும் நீங்கள் படிங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருந்தா அப்படி. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது எவ்வளோ முக்கியம்னு கேட்டால், இப்போ ரீசெண்டாக ராஜஸ்தானில் ரெண்டு குழந்தைங்க வந்து ஒரு காஃப் சிரப் குடித்து பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறமா அதை நம்ம ட்ராக் பண்ணி பார்த்தா அந்த காஃப் சிரப்போட மேனுஃபேக்சர் வந்து தமிழ்நாடு காஞ்சிபுரத்தில் இருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு எவ்வளோ பெரிய இம்பேக்ட் இருக்கும்னு கேட்டால் நம்ம நாடு மாதிரி இடங்கள்லாம் வந்து இதோட குவாலிட்டியோட இம்பேக்ட் அவ்வளோ இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு துறை மாதிரி துறை. அப்போது அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, இப்போ ஜென்ரிக் மெடிசின் மூலமாக நம்மளுக்கு வந்து எவ்வளோ தூரம் நன்மை பயக்குது. இப்போ மோடி அவர்கள் வந்து அவங்களுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலு வந்ததுக்கப்புறமா இந்த பதினோரு வருஷத்தில் ஜென்ரிக் மெடிசனை பயங்கரமாக புஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜென்ரிக் மெடிசன் என்னென்னா, ஒரு மருந்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலாவை தயார் பண்ணுறது ஒரு பிரைவேட் நிறுவனம் தயார் பண்ணும்போது அவங்களோட பிராண்ட் அதை போட்டு அவங்க வந்து அதை லாபம் ஆட் பண்ணி ஒரு விலைக்கு விற்பாங்க. ஸோ மருந்துன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கு பர்டிகுலர் பேட்டன்ட்லாம் இல்லைங்கும் போது ஒரு ஜென்ரிக்கான ஒரு ஃபார்முலா இருக்குங்கும் போது அந்த ஃபார்முலாவை நம்மளே தயார் பண்ணி கொடுக்கலாம், ஜென்ரிக்காக கொடுக்கலாம், எந்த பிராண்டும் இல்லாமல் கொடுக்கலாம். அப்போ பிராண்ட் இல்லாமல் கொடுக்கும்போது அதோட விலையை கம் விலை வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி கவர்மெண்ட் வந்து அதை புஷ் பண்ணோம். அது புஷ் பண்ணதுனால மக்களுக்கு வந்து இப்போ மோடி மருந்தகம் சொல்கிறோம் இல்லையா, அது மூலம் மக்களுக்கும் நம்பிக்கை இருக்குது, அதிகமாக வாங்குறாங்க. அப்போ அதோட விலையெல்லாம் எவ்வளோ இருக்குன்னா பிராண்டட் மெடிசனோட ஜென்ரிக் மெடிசனோட விலை ஒரு ஐம்பது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் கம்மியாக இருக்கும். அப்போ இதனால பொதுமக்களுக்கு அவ்வளோ லாபம் இருக்கும். எவ்வளோ லாபம் இருக்கும்னு நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் ஜென்ரிக் மெடிசனால் மட்டும் பொதுமக்களுக்கு முப்பத்தெட்டாயிரம் கோடி லாபம்னு சொல்லி சொல்கிறார். இதெல்லாம் அவ்வளோ ஒரு ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு நம்பர். இப்போ முப்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் ஒரு பிரைவேட்டு தொழிலதிபர் பாக்கெட்டுக்கு போகாமல் பொதுமக்களுடைய சேவிங்ஸ் ஆயிருக்கு. அப்போ இது ஒன்று மட்டும் எக்ஸாம்பிள், இது வந்து அண்ணாமலை அவர்கள் சொன்னது. இப்போ நான் வந்து அதில் என்ன இன்டர்ஃபேர் இன்ஃபேர் பண்ணுறேன்னு சொன்னால், என்ன புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை எது வந்து எம்ஃபசைஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னால், மோடி அவர்கள் மேலே ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, இப்போ ராகுல் காந்தியாக இருக்கட்டும், இல்லை விஜய் மாதிரியான புது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி, இவங்கெல்லாம் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அவர் வந்து கார்பரேட்டுகளுக்கான ஒரு அரசாங்கம், பூட் சூட் கி சர்க்காருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது இந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குல்ல, அதாவது இவர் ஜென்ரிக் மெடிசனை புஷ் பண்ணதுனால முப்பத்தெட்டாயிரம் கோடி பொதுமக்களுக்கு லாபம்னா, நீங்கள் டைரெக்டாக பேரல் எடுத்தீங்கன்னா இந்த முப்பத்தெட்டாயிரம் கோடி வந்து தொழிலதிபர்களுக்கு நஷ்டம்.
அவங்க எக்ஸ்ட்ராவாக முப்பத்தெட்டாயிரம் கோடி லாபம் சம்பாதிச்சிருக்கணும். அப்போ இந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது வந்து ப்ரைவேட் கம்பெனிஸ்க்கு அகெயின்ஸ்டாக தான் இந்த ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கிறதுக்கு ப்ரைவேட் கம்பெனிஸ் லாபியே நடக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது இப்படி ஆரம்பிக்காதீங்க, எங்களுக்கு தொழில் கஷ்டமாகும்னு லாபியே இருக்கும். அப்போ அதெல்லாம் அகெயின்ஸ்டாக அதெல்லாம் வந்து அவர் சக்கம்பு ஆகாமல் இந்த ஜெனரிக் மெடிசனை வந்து கொண்டு போயிருக்கிறாருனால இதெல்லாம் ஒரு தெளிவான எக்ஸாம்பிள்ஸ். அவர் வந்து கார்பரேட்டுக்காக தொழில் அரசாங்கம் நடத்தலைங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அப்போது இந்த புள்ளி விவரம் வந்து அண்ணாமலை அவர்கள் இந்த ஸ்பீச்சில் சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம வந்து ஜெனரிக் மெடிசன் அவ்வளோ தூரம் உலகத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். பர்டிகுலர்லி பார்த்தோன்னா அமெரிக்காலையும் இந்த ஜெனரிக் மெடிசன் இருக்குது. அந்த ஜெனரிக் மெடிசன் அமெரிக்காவில் விற்கக்கூடிய ஜென்ரல் மெடி ஜெனரிக் மெடிசனோடைய நாற்பது பர்சன்ட் ஜெனரிக் மெடிசன் இந்தியாவில் தான் எக்ஸ்போர்ட் பண்ணப்படுதுன்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அமெரிக்கா மாதிரியான நாடுகள்லேயே அவன் தான் ஏகப்பட்ட பேட்டர்ன் வச்சுருப்பாங்க மருந்துக்கு. அப்போ அங்கே இருக்கிற டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் இருக்கும், அவ்வளோ மிஷினரிஸ் இருக்கும், எல்லாமே அப்படி இருந்துமே நம்ம தான் ஃபார்ட்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து லாப நோக்கத்தோடு எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம். பர்டிகுலர்லி ஆஃப்ரிக்காவில் வந்து ஹெச்ஐவி நோய் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுற ஒரு நாடு வந்து ஆஃப்ரிக்கா நாடுகள். அந்த நாடுகளில் அந்த ஹெச்ஐவி மெடிசனுக்கு அமெரிக்கா தான் வந்து முன்னாடி மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி மெடிசன் கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு பேஷண்ட்டோடைய செலவு, மருந்து செலவு வந்து முப்பத்தி ரெண்டு டாலர் இருந்துச்சு. இப்போ முப்பத்தி ரெண்டு டாலர்னா நூறுரூவான்னு போட்டுக்கிட்டோம்னா மூவாயிரம் ரூபாய் அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து இந்தியன் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிப்லான்னு ஒரு நிறுவனம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஜென்ரிக் மெடிசனை ஆஃப்ரிக்காவுக்கு நம்ம சப்ளை பண்ணுறோம். எவ்வளோ சப்ளை பண்ணுறோம்னா முப்பது டாலருக்கு அகேன்ஸ்டாக நம்ம கொடுக்குற விலை வந்து ஒரு டாலருங்கிறாங்க. அப்போ முப்பது மடங்கு நம்ம கம்மியான விலைக்கு கொடுக்குறோம். அப்போது இதை வந்து ஒரு ஆஃப்ரிக்கா பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாருங்களேன், நம்மளை வந்து முப்பது மடங்கு சுரண்டிக்கிட்டு இருந்தாங்க அமெரிக்கன்ஸு. இப்போ இந்தியா வந்து அதே மருந்து, அதே ஃபார்முலா, அதே மருந்தை வந்து நம்மளுக்கு ஒரு டாலருக்கு கொடுக்குறாங்கன்னா, நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்கன்னா மூவாயிரம் எங்கே இருக்குது, நூறுரூவா எங்கே இருக்குது? அப்போ இப் இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நம்ம நம்மளும் மனிதர்கள், அதாவது வெளிநாடு நான் வந்து என்னென்ன பண்ணலான்ற ஒரு தாட் இல்லாமல் ஒரு விஸ்வ குரு மாதிரியான செயல்பாடு மூலமாக நம்ம வந்து வேலை பண்ணிட்டு இருக்கோங்கிறத வந்து எக்ஸலண்ட்டாக இந்த புள்ளி விவரம் சொல்லியிருந்தார். இப்போ இதெல்லாம் எப்படி வந்து மக்கள் மத்தியில் போய் சேரும்? இது எப்படி மக்கள் மத்தியில் தெரியாமல் இருக்குது? ஒரு சின்ன வேலை பண்ணிவிட்டு அவ்வளோ தூரம் டம் அடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் போய் சேரலைங்கிறது வருத்தமான விஷயம் தான். இப்போ அண்ணாமலை போன்றவர்கள் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதை கொஞ்சம் படிச்சுட்டு வந்து ஒரு ஸ்பீச்சுக்கு போகிறாருன்னா அதை படித்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் எடுத்து அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு. அப்படி இப்போ இவரோட பாராட்டு விழான்னு சொன்னால் அந்த டாபிக் எடுத்துக்கிறாரு. இப்போ ஒரு ட்ரக்கு, ஃபார்மாசூட்டிக்கல், ஃபார்மாகோப்பியா, மருந்தியல் துறைனா அது ரிலேட்டடாக இருக்கிற தரவுகள்லாம் படிக்கிறாரு. இந்தியா என்ன வேலை பார்த்துருக்கு, எத்தனை புள்ளி விவரங்கள்லாம் படித்து அதை அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அது மூலமாக இளைஞர்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. இது இன்னும் நிறையா அதிக மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லிவிட்டு நம்மளும் வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து உலக அளவில் இந்த துறையில் வந்து நம்ம வேலை பண்ணிகிட்ருக்கோம். இந்த அவ்வளோ முக்கியமான துறை. ஸோ இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி துறையிலையும் நீங்கள் வந்து கவனம் செலுத்தி அதுலேயும் முன்னாடி வாங்க. ரொம்ப எல்லாரும் போகிற மாதிரியே போகாதீங்க. இதெல்லாம் தான் வந்து அந்த ஸ்பீச்சோட ஹைலைட்ஸு. அது போக என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், அவர் மட்டும் இதுக்கு காரணம் கிடையாது, அவரோட குடும்பமுமே காரணம், அப்பா எல்லாருமே காரணம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து தியாகம் பண்ணி அவங்கெல்லாம் நம்பிக்கை வச்சு தான் வந்து இவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. இவர் இந்த நிலைமை போக இன்னும் பெரிய பெரிய போஸ்ட்டுக்கு அவர் போகணுன்னா நல்லா வாழ்த்தி அந்த ஸ்பீச் அதோட முடிச்சிட்டாரு. இதான் வந்து அந்த ஸ்பீச்சோட ஓவரால் ஹைலைட்ஸு. எனக்கு வந்து இந்த ஆஃப்ரிக்கா சம்பவம் புதுசு, அமெரிக்காவுக்கு நம்ம ஃபார்ட்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோங்கிறது புதுசு. ஏன்னா அமெரிக்காவில் வந்து மார்க் கியூபன் ஒரு ஆண்டர்பிரினர் ஒருத்தர் இருக்கிறார், ஷார்க் டேங்கோடைய one of the main investor. அவர் வந்து எலான் மஸ்க்கு கூட டைரெக்டாக சண்டை போடுற மாதிரியான ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன். சண்டை போடுறோன்னா வாக்குவாதம் பண்ணக்கூடிய ஒரு ஆள், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆண்டர்பிரினர், ஒரு பில்லியனர். அவர் வந்து ஒரு no profit organic I mean generic medicine ஒரு கம்பெனி ஆரம்பித்தார். அந்த கம்பெனி பயங்கர பிரபலம். அங்கே ஒரு ப்ரைவேட் ஆள் வந்து ஜென்ரிக் மெடிசன் கொடுக்கணும்னு முட்டி மோதி அரசாங்கத்தோட சண்டை போட்டு அதை பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு வந்து அவ்வளோ அங்கே வரவேற்பு உண்டு. அதாவது நீங்கள் மருந்தை வந்து கம்மி விலைக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு தனி தொழிலதிபர் அங்கே கஷ்டப்பட்டு பண்ணுறத இங்கே அரசாங்கமே கையில் எடுத்து அவ்வளோ தூரம் பண்ணுறோம். இப்போ இன்னொரு ஒரு புள்ளி விவரம் சொல்லி என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு ஜென்ரிக் மெடிசன் ஸ்டோர்ஸ் இருக்குது. இப்போ அதே தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டாலின் அவர்கள் ஃபோட்டோ போட்டு இதே கான்செப்டை இங்கே கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே ஐடியா எல்லாமே அதே அப்படியே டிட்டோ காப்பி அடித்து ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ப்ராஜெக்ட் மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரி, என்ன பேரில் போனாலும் சரி, மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி, அவ்வளோதான். அட்லீஸ்ட் இதையாவது காப்பி பண்ணுறாங்களேன்னு நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். அப்போது இந்த அளவுக்கு வந்து பிரபலம் ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் சொல்லி நம்மளுக்கு வந்து ஓவரால் ஜிஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம வீடியோவில் சொல்லாங்க, இந்த வீடியோட நோக்கம். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி, ஸோ நான் போடுற வீடியோஸ் அடுத்து உங்களுக்கு சேரும். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.